உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். விழிப்புணர்வூட்டும் கதை. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்னொருவரை பார்த்து அவரைப் போல இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். மனிதர்கள் ஒருவரைப் போல இன்னொருவர் இருக்க செராக்ஸ் பிரதிகளா என்ன? இதை விளக்கும்படியான கதை ஒன்றை தெரிந்து கொள்வோமா? காகம் ஒன்றுக்கு தான் கருப்பாக இருப்பது குறித்த வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்துடன் அது கொக்கை பார்த்தது. அது வெள்ளையாக அழகாக இருந்தது. தன் வருத்தத்தை கொக்கிடம் பகிர்ந்து கொண்டது காகம். அதற்கு அந்த கொக்கு சொன்னது, தான் வெள்ளையாக இருப்பதால் கரை படிந்தால் கஷ்டமாக இருக்கிறது. வெள்ளையாக இருப்பதால் வேட்டைக்காரர்கள் குறி வைப்பதற்கும் வசதியாக இருக்கிறது என்று. அடுத்ததாக காகம் வண்ணத் தோகை கொண்ட மயிலை பார்த்தது. பளபள தோகையோடு அந்த மயில் மிக அழகாக இருந்தது. அதனிடமும் தான் கருப்பாக இருப்பதன் வருத்தத்தை பகிர்ந்து கொண்டது காகம். அதற்கு அந்த மயில் தோகைக்காக மனிதர்கள் தன்னை வேட்டையாடுவதை வருத்தத்துடன் காகத்திடம் பகிர்ந்து கொண்டது. அடுத்ததாக காகம் 5 வண்ணங்களை கொண்ட பஞ்சவர்ண கிளியை பார்த்தது. ஆகா, இத்தனை வண்ணங்களோடு எத்தனை அழகு என்று அதனை பார்த்து வியந்தது காகம். அதனிடமும் தன்னுடைய வருத்தத்தை சொன்னது காகம். அதற்கு அந்த பஞ்சவர்ண கிளி பல வண்ண அழகுக்காக தன்னை பிடித்து கூண்டில் அடைத்து மனிதர்கள் சிறைப்படுத்துவதை வருத்தத்துடன் பகிர்ந்து கொண்டது. அப்போதுதான் காகம் தன்னுடைய தனித்துவத்தை புரிந்து கொண்டது.
தான் கருப்பாக இருப்பதால் சுதந்திரமாக இருப்பதையும் வேட்டைக்காரர்களின் தொந்தரவு இல்லாமல் இருப்பதையும் மக்கள் தன்னை பிடித்து கூண்டில் அடைக்காமல் இருப்பதையும் நினைத்தது. ஆகவே தன்னுடைய தனித்துவத்தை குறையாக நினைத்துக் கொள்ள வேண்டியதில்லை என்பதை புரிந்து கொண்டது அந்த காகம். இன்னொருவருடைய தனித்துவத்தை நினைத்தோ ஒப்பிட்டோ கவலையோ தாழ்வுணர்வோ கொள்ள வேண்டியதில்லை என்பதை அந்த காகம் புரிந்து கொண்டது. ஆகவே மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தனித்துவத்தை புரிந்து கொண்டால் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். தனித்துவத்தை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் கருப்பாக இருப்பதாக கவலைப்படும் காகத்தைப் போல கவலைப்பட்டு நிம்மதி இழக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அவரைப் போல இருக்க வேண்டும், இவரைப் போல இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து குமைந்து போகாதீர்கள். நீங்கள் அவரைப் போல இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவராகவே படைக்கப்பட்டிருக்கலாமே. நீங்கள் ஏன் நீங்களாக படைக்கப்பட்டிருக்க வேண்டும்? ஆகவே நீங்கள் எப்படி படைக்கப்பட்டுள்ளீர்களோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து ஒரு தனித்துவம் வெளிப்படுவதை ரசித்து வெளிப்படுத்துங்கள். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் உன்னதமானவர்களே. யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்களும் இல்லை, உயர்ந்தவர்களும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.